Just four tops வந்து thousand.
Just four top thousand மட்டும்தான்.
நம்பவே முடியல. ஐநூறுரூவா. இங்க பாருங்க,
எந்த ஒரு அழுக்கோ எந்த இதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ் பீஸ் தான். துணி ரொம்பவுமே சூப்பராக இருக்கு.
வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? செம்மையா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
இவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு கீழ இருந்து மேல வரைக்கும் பாருங்க, இவ்வளோ அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க். இந்த கலருக்கு
எயிட் டபுள் நைன் மட்டும்தான். அதான் nine eight double nine six twenty மட்டும்தான்.
eight double nine மட்டும்தான். six twenty மட்டும்.
Six hundred to seven hundred. இப்போ காட்டுற எல்லா மாடலுமே எழுநூறுவாக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
எழுநூறுவாக்குள்ளேயே முடிஞ்சிருமா? மூணு டாப்ஸ் வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்ன்றது நிஜமாவே இது ஃபைவ் ஹண்ட்ரட் தானா?
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது எல்லாமே சரிஃபா பிராண்ட் தான்.
ஹாய் ஹாய் தம்பி, வணக்கம்.
ஹாய் மேம், நல்லா இருக்கு மேம்.
எப்படி இருக்கீங்க? சூப்பர். உங்க பேர் சொல்லிடுங்க.
என் பேர் பரத். நம்ம கடை பேர் வந்து Thurga Tex.
ஓகே ஓகே,
நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா விளக்குத்தூண நாச்சியார் அப்படி அந்த லைனில் வந்தோம் அப்படின்னா பழைய ஏகேமது, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து Jadamunikovil street, அதில் வந்து தேவாங்கர சத்திரம் அப்படின்ற காம்ப்ளெக்ஸ்குள்ள தான் இருக்குது. அண்டர் கிரவுண்டில் இருக்குது.
அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு.
கடை நம்பர் பதினஞ்சு.
ஓகே,
நம்ம கடை பேர் வந்து Thurga Tex. நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா நைட்டி, டாப்ஸ் அண்ட் திருப்பூர் பனியன் ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலில் கொடுத்துருக்கீங்க.
ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில கொடுத்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என்ன கலர் கலர் கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்க போறீங்க?
இன்னைக்கு ஃபுல்லாமே பொங்கலுக்காண்டி ஃபுல்லாமே ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். எல்லா டாப்ஸுமே வந்து நம்மளுடைய சிக்னேச்சர் டாப்ஸாக இருக்கட்டும், அது போக கிராண்ட் லாங் டாப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஃபுல்லாமே ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம்.
உங்க சிக்னேச்சர் டாப்ஸுங்கிறது four tops thousand, right?
Four tops thousand yes,
Okay, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொரியர் ஆப்ஷன்ஸ்லாம் அவைலபிள் இருக்குல்ல?
கண்டிப்பாக அவைலபிள் இருக்கு மேம். அதாவது ஷிப்பிங் வந்து ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும் தான் பெர் கேஜிக்கு.
ஓகே
தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடுமே வெறும் நாற்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே,
அதாவது பெர் கேஜிக்கு தான். ஒரு சிங்கிள் டாப் கிடையாது. ஒரு மூணு டாப் எடுத்தாலே ஒரு பேஜ் ஒரு கேஜி வந்துடும்.
கேஜி வந்துடும்.
அப்போ உங்களுக்கு நாற்பது ரூபாயில் சார்ஜ் ஆயிரும்.
ஓகே சூப்பர். வீடியோக்குள்ள போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிடலாமா?
கண்டிப்பாக மேம், இப்போ காட்டிடலாம்.
ஓகே, துர்கா டெக்ஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ காமிச்சிடலாம். இப்போ நம்ம பார்க்க போற டாப்ஸ் எல்லாமே துர்கா டெக்ஸோட சிக்னேச்சர் டாப்ஸ் தான். அது ஏன்றதை தம்பியே சொல்லுவாங்க.
ஏன் அப்படின்னா வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ்லையுமே இந்த மாடல் அவைலபிளாக இருக்குது. சைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். எல் வந்து உங்களுக்கு எக்ஸ்எல் எடுத்தோம்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் வரும். Double X L forty four inches வரும். பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும். ஃபுல்லாமே ஓவர்லாக் ஸ்டிச்சிங்கோட இருக்கும்.
ஓகே ஓகே, என்ன ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க?
அதனால தான் நம்ம இதை சிக்னேச்சர் டாப் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். நாலு டாப் எடுத்தோம்னா வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும் தான். ஆயிரம் ரூபா மட்டும் தான். உங்களுக்கு எந்த ஒரு நாலு டாப் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே சூப்பர்.
ஆயிரம் ரூபா மட்டும் தான்.
எந்த சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எந்த சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கலாமா?
கண்டிப்பாக மேம்.
இது வந்து எந்த ஃபோர் டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் மட்டும்தான்.
டாப்ஸ் எடுத்தாலுமே தௌசண்ட் மட்டும் தான். இப்போ பொங்கலுக்காண்டி தான் இந்த ஆஃபரை ரொம்ப கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும். காலேஜ் ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, அடுத்த டாப்ஸு நீங்கள் பாருங்க. நாங்கள் ஓப்பன் பண்ண போகிற எந்த டாப்ஸாக இருந்தால் எந்த ஃபோர் டாப்ஸ் வேணாலும் எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க.
எது எடுத்தாலுமே நீங்கள் தௌசண்ட் மட்டும் தான்.
சூப்பர்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். மாமன் டாக்டர் ரெண்டு பேருமே போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் ஃபோர் டாப்ஸ்ல வந்து தௌசண்ட் ருபீஸ்ல தாங்க கொடுக்குறாங்க.
தௌசண்ட் ருபீஸ் மட்டும் தான். டேக் எல்லாமே ஃபோர் டபுள் நைன் போட்டிருக்கோம். எல்லாமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான்.
அதாவது ஒரு டாப்ஸ் வாங்குற விலையில நம்ம வந்து வாங்க போறோம்.
நாலு டாப்ஸுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இங்க பாத்தீங்களா? சாரி, ரெண்டு டாப்ஸ் வாங்குற விலையில நாலு டாப்ஸ் வாங்க போறீங்க.
நாலு டாப்ஸ் வாங்க போகிறோம் ஃபுல்லாமே.
இங்க பாருங்க, ஜஸ்ட் ஃபோர் டாப்ஸ் வந்து thousand.
Just four top thousand மட்டும் தான்.
நம்பவே முடியல.
இது போக கலெக்ஷன் கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. நம்ம வீடியோ லென்த்தியாக போகும் அப்படின்றதுனால தான் காட்ட முடியல. இனி ஃபர்தர் வீடியோஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. ஃபுல்லாமே நம்ம இது பண்ணிடலாம், பிக் அனுப்பிடலாம். அது போக வீடியோ கால் ஆப்ஷனுமே இருக்குது.
ஓகே,
த்ரீ டாப் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலும் ஆயிரம் ரூபாவா?
ஃபுல்லாமே அம்பர்லா டாப்ஸ் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும் தான் மேம்.
ஆயிரத்தி நூறு ரூபாவா?
நூறுரூவா மட்டும் தான் மேம்.
சூப்பர்.
அதாவது M, L, X L, double X L நாலு சைஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. எல்லா மாடல்ஸ்லையுமே வந்து எம் வந்து தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். எல் வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. எக்ஸ்எல் வந்து ஃபார்ட்டி டூ வந்துடும். Double X L forty four inches வந்துடும் வரைக்கும் வந்துடும்.
ஓகே, அப்படியே கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
கண்டிப்பாக மேம்.
அண்ட் அப்படியே வந்துட்டு கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த டாப்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்றோம். எந்த மூணு டாப்ஸ் எடுத்தாலும் ஆயிரத்தி நூறுரூவா.
இது நம்மகிட்ட அந்த ரெகுலராகவே போய்கிட்டே இருக்கிற colours mustard yellow with sky blue.
Super. ம் Mustard yellow with sky blue colour ரொம்ப அழகா இருக்குல்ல?
Sky blue
ஜஸ்ட் உங்களுக்கு வந்து த்ரீ டாப்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
எந்த சைஸ் வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி வித்துட்டு இருந்த எல்லாமே வந்து ஃபுல்லாமே பொங்கலுக்காண்டி இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். Don't miss it.
Okay, அப்படியே அடுத்த கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணிடலாமா? அண்ட் அடுத்து பாருங்க, ரெண்டு பேருமே எதேச்சியா ஓப்பன் பண்றோம், பட் கான்ட்ராஸ்டான கலர் ஓப்பன் பண்றோம் பாருங்க.
கான்ட்ராஸ்டான கலர் மாடல் ஃபுல்லாமே துணி கலர் பிரிண்ட் எதுவுமே போகாது. துணி hundred percentage guarantee. Regular customers திரும்பி திரும்பி வாங்கிட்டு இருக்காங்க நம்ம கிட்ட இந்த டாப்ஸ் எல்லாமே.
ஓகே, அண்ட் அடுத்த டாப்ஸ் வந்து ஓப்பன் பண்றோம். இந்த ஃபோர் டாப்ஸ் எந்த எந்த த்ரீ டாப்ஸ் எந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும்
இந்த த்ரீ டாப்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான். அம்பர்லா டாப்ஸ் எந்த மாடல் எடுத்தாலுமே தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
சூப்பர். ஓகே, அண்ட் ரொம்ப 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 அழகான ஒரு கலெக்ஷன்ஸும் கூட. இங்க பாருங்க, ஜஸ்ட்
பார்த்ததுமே லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் டிசைன்ஸ் கலர்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு.
Super.
Just three top thousand hundred மட்டும் தான்.
அப்படியே அடுத்த கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தாங்க. ஸோ இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே இங்க பாருங்க ஒரே மாதிரி கலர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் த்ரீ டாப்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
த்ரீ டாப்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
அண்ட் அடுத்து இதுல உள்ள பிரிண்ட் டிசைன்ஸ் ஆகட்டும், இதோட நெக் டிசைன்ஸ் ஆகட்டும், டெஃபினெட்லி செம்மையா இருக்கு.
துணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபீல் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்குல்ல? த்ரீ டாப்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்.
தௌசண்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
வாவ், அடுத்து ஓபன் பண்றது பாருங்க, மூணு டாப்ஸ் வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு தராங்க.
வெறும் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும்தான்.
நெக்ஸ்ட் பாக்குறதுப்பா.
நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது எல்லாமே full long Anarkali type model தான். வந்து ஃபுல்லாமே ஜெய்ப்பூர் காட்டனில் வரும்.
ஓகே,
துணி ரொம்பவுமே ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும்.
ஆ
இதுவுமே சைஸ் வந்து M L X L double X L வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே,
எந்த டாப் எடுத்தாலுமே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். ஐநூறுரூவா மட்டும் தான் எந்த டாப் எடுத்தாலும். Full long top.
இந்த டாப் இந்த கிரீனே ஐநூறு ரூபா தானா?
Yes ma'am, just five hundred மட்டும் தான்.
ஏ எவ்வளவு ஒரு ஃபிளார் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நான் எவ்வளவு தூரம் தூக்கி காமிச்சிருக்கேன்னு.
மெட்டீரியல் உங்களுக்கு தொட்டிங்கனாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எத்தனை வாட்டிக்கு ரஃப் யூஸ்க்கு நம்ம அடிச்சாலுமே ரொம்பவுமே துணி சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரியே ஃபீல் ஆகும்.
எந்த ஒரு டாப்ஸ் எடுத்தால் சிங்கிள் டாப்ஸோட பிரைஸ் வந்து just five hundred.
எடுத்தாலுமே ஜஸ்ட் சிங்கிள் டாப்ஸ் வந்து five hundred மட்டும் தான்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
கண்டிப்பாக மேம்
அண்ட் நம்ம இப்போ எந்த டாப்ஸ் எடுத்தாலுமே ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து காமிக்க போறோம். இங்க பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சிங்கிள் டாப்ஸோட பிரைஸ் வெறும் ஐநூறுரூவா. அவ்வளோ ஒரு ஃப்ளா ஃபிளார் இருக்கு, நல்லா பெருசா இருக்கு டாப்.
ஐநூறுரூவா மட்டும்தான்.
சிங்கிள் டாப்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து just five hundred.
just five hundred மட்டும் தான். ஃபுல்லாமே லாங் டாப்பு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் லென்த் அவ்வளோ லென்த்தியாக இருக்கும். ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டி லென்த் வந்துடும்.
அப்படியே தூக்கி காமிங்க. இங்க பாருங்க எவ்வளோ லென்த்தியா இருக்குன்னு.
பாருங்க, ஃபுல்லாமே லாங் டாப்ஸு, சைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர். ஓகே, அடுத்து காமிச்சிடலாமா?
கண்டிப்பாக
நாங்கள் காமிக்க போகிறது எல்லாமே சிங்கிள் டாப்ஸோட ப்ரைஸுங்க. செம்ம ஒர்த்தி.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் எந்த டாப்ஸ் எடுத்தாலும்.
இதை நார்மலாக என்ன ப்ரைஸ்பா வாங்குவாங்க வெளியில?
ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி தாராளமாக வாங்குவாங்க கம்பல்சரி. இந்த துணி எங்கேயுமே வாங்க முடியாது. சிக்ஸ் ஹண்ட்ரட் குறையாம வாங்க முடியாது எங்கனாலும்.
ஆனால் நம்ம கிட்ட five hundred மட்டும், நூறுரூவா கம்மிங்க.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
அடுத்த கலெக்ஷன்ஸு
கண்டிப்பாக அந்த பொங்கலை நீங்கள் துர்கா டெக்ஸில் தான் கொண்டாடுற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
இப்போ நான் கையில் வச்சிருக்க மாடலாம் பாருங்க, ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் கிட்ட வரும். உங்க பாருங்க எவ்வளோ எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் நடந்திருக்கு.
எம்ப்ராய்டரி ஒர்க், அதுவும் இல்லாமல் golden foil printed ஒர்க்குங்க.
ஃபுல்லாமே golden foil print work வந்துடும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் இங்க பாருங்க,
எந்த பிரிண்ட்டுமே உங்களுக்கு போகாது. மெட்டீரியல் நல்லா சூப்பராகவே இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு. அது போக தம்பி ஓப்பன் பண்ணிருக்காங்க. இதுல வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா நல்ல சூப்பரான கிராண்டான பார்டர் வேற.
பார்டர் வரும்
நான் காமிக்கிறது உங்களுக்கு வந்து பிளாக் கலர்ல பின்னாடி நாட் பண்ணிக்கிறதுக்கு மாதிரி ரோப்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பேட்டர்ன் பாருங்களேன், எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு செம்ம சூப்பரா இருக்கு.
எல்லாத்தையும்.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
இதில் எந்த டாப்ஸ் எடுத்தாலுமே ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிச்சிடலாமா?
கண்டிப்பாக
இந்த அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறோம். ஒரு பிங்க் கலர், அழகான ஒரு பிங்க்.
நான் ஒரு டார்க் க்ரீனில் எடுத்திருக்கேன் பாருங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்.
ஃபுல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
அடுத்து
நீங்கள் வந்து ரெண்டு சைஸ் வேணாலும் காம்பினேஷனாக கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே, கலந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக Just five hundred மட்டும் தான்.
Just five hundred.
ஒரு வீட்டுக்கே வேணும், எனக்கு எல் சைஸ் வேணும், எங்கள் மாமுக்கு எக்ஸல் வேணும், இல்லை டபுள் எக்ஸல் வேணும் அப்படின்னு கேட்டாலும் த்ரீ சைஸஸுமே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, அடுத்து வா தம்பி, இப்போ நான் ஓடுறது நிஜமாவே இது five hundred தானா?
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். இது எல்லாமே சரிஃபா பிராண்ட் தான்.
ஓ, இது ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தானாப்பா?
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். கலரும் அவைலபிள்ஸாக இருக்குது.
இதுல கலர்ஸும் இருக்கா?
எஸ் மேம், கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
செம்ம சூப்பரா இருக்கு. அடுத்து காமிச்சிடலாமா?
கண்டிப்பாக
அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே. Just five hundred rupees.
just Five hundred தான். எந்த மாடல் எடுத்தாலுமே ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
அடுத்து காமிக்க போற கலர்
இது பொங்கலுக்காண்டி ஸ்பெஷல் ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே,
ஜார்ஜெட்டில் top it's all just five hundred rupees மட்டும் தான்.
டூ பீஸ் செட்மே சேர்த்தே ஐநூறுரூவா தானா?
ரெண்டுமே சேர்த்து ஐநூறுரூவா மட்டும்தான். எந்த இதில் வந்து X L, double X L, M, L நாலு சைஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது.
என்னென்ன சைஸஸ்ல இருக்கு? ஆ,
ஃபுல்லாமே கிளியரன்ஸ் சைடில் போடுறோம். ஃபுல்லாமே எது எடுத்தாலுமே ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
Just five hundred. உங்களுக்கு வந்து டூ பீஸ் செட்மே சேர்த்தே வெறும் ஐநூறுரூவா.
Just five hundred மட்டும் தான். டூ பீஸ் செட்.
இங்கே பாருங்க.
எந்த ஒரு அழுக்கோ எந்த இதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ் பீஸ் தான். துணி ரொம்பவுமே சூப்பராக. ஜஸ்ட் உங்களுக்கு இந்த ஆஃபர் கண்டி தான் கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
சூப்பர். ஓகே, இதுலேயே வந்துட்டு இது வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் நமக்கு வந்து வித் லைனிங்கோடயே வந்துருது. இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
நம்மளே சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறுரூவா.
ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். ஐநூறுரூவா மட்டும் தான்.
இது எத்தனை நாளைக்கு இப்போ ஆஃபர் கொடுக்குறீங்க?
இந்த ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்கும் இல்லை, என்னால் பொங்கல் லீவ் வர முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஜனவரி மந்த் எண்டு வரைக்குமே கொடுக்குறோம் இந்த ஆஃபரை.
ஆ ம்
இந்த ஆஃபரை கொடுக்குறோம்.
இந்த ஆஃபரை வந்து நீடிக்கிறீங்க. வெறும் ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு போக போறீங்க.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான்.
சூப்பர். அண்ட் நேரில் வந்து பாருங்க, இந்த வித் ஷாலோட இருக்கு இல்லையா, இந்த கலெக்ஷன்ஸ்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
கிளாத் குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக எதிர்பார்க்காதீங்க. ஃபுல்லாமே லைனிங் இருக்குது. லைனிங் பாருங்க, ரொம்ப ஃபுல்லாவுமே இருக்கும் உங்களுக்கு. கீழே வரைக்குமே ஃபுல் லைனிங் கொடுத்துருவாங்க.
சூப்பர்.
just five hundred மட்டும் தான்.
Just five hundred. இது நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. சரிஃபா பிராண்டில் six hundred to seven hundred இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான் ஃபுல்லாமே. இங்கே பாருங்க, எல்லாமே ஃபுல்லாமே லாங் டாப்ஸ் தான்.
சூப்பர்.
மெட்டீரியல் ரொம்பவுமே ஹெவியாக கொடுத்துருந்துருப்பாங்க.
ம் இது ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
Six hundred to seven hundred இப்போ காட்டுற எல்லா மாடலுமே எழுநூறுவாக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
எழுநூறுவாக்குள்ளேயே முடிஞ்சிருமா? சூப்பர். ஓகே, அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கலாமா?
கண்டிப்பாக
அண்ட் பொங்கலுக்காக நல்ல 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 சூப்பரான கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு.
இதை பாருங்க, சில்க்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க.
ஓகே, அண்ட் இது வந்து என்ன ஃபேப்ரிக்?
இதில் வந்து த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
இது
இது ஃபுல்லாமே ஜா பூனம் தான் மேம், ஜார்ஜெட்.
பூனம் தான். ஓகே, ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல?
ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக கீழே ஃபுல்லாமே சில்கில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே ஸ்டோன் ஃபுல்லாமே வச்சு கொடுத்துருப்பாங்க ஒர்க்கு.
Okay, next collections.
கண்டிப்பாக
ஓ, இப்போ நீங்க காமிச்சிங்களப்பா, அதுலயே இது ஒரு கலரா?
எஸ் மேம். அதுலேயே வந்து நவாப்பழ கலர் ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் கூட இருக்கும்.
ஆ, சூப்பர். இங்க பாத்தீங்களா?
Six hundred to seven hundred ரொம்பவுமே ஒர்த்தாக இருக்கும். டாப் நல்லா லாங்காக இருக்கும் உங்களுக்கு.
Super. Okay, just six hundred to seven hundred ranges.
seven hundred மட்டும்தான் எந்த டாப்ஸ் எடுத்தாலுமே.
Okay, இந்த அடுத்து
அடுத்து நம்ம இந்த விசித்ரா சில்க் ட்ரெண்டிங்கில் சொல்லக்கூடிய விசித்ரா சில்கில் வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குது பாருங்க.
ம்
ரெண்டுமே அட்டகாசமான கலர் தான்
சூப்பர், அழகா இருக்குல்ல?
பாருங்க.
இது எல்லாமே அரிஃபா பிராண்ட் தான்.
எஸ், எல்லாமே ஆரிஃபா பிராண்ட் தான்.
Six hundred to seven hundred ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கீங்க காமிச்சிட்டு இருக்கோம்.
seven hundred.
ஸோ அடுத்து வந்து விசித்ரா மெட்டீரியல் அந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு வருதுல்ல, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னொரு கலர். என்னென்ன சைஸஸ்ல இருக்கு நம்ம இப்போ காமிச்ச கிராண்ட் கலெக்ஷன்ஸ்?
இதில் வந்து எல்லாமே M, L, X L, double X L நாலு சைஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது.
ஃபுல்லாமே லாங் டாப்ஸ் மட்டும் தான். சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ள தான் இருக்குது. Six hundred to seven hundred மட்டும்.
இது வந்து okay ம்
எல்லாமே ஃபுல்லாமே Jaipur long tops, top with shawl எல்லாமே வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும் தான்.
ஓகே, அறுநூத்தி இருபது மட்டும்.
அறுநூத்தி இருபது மட்டும் தான். எந்த டாப்ஸ் எடுத்து அறுநூத்தி இருபது மட்டும் தான்.
என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
இதில் வந்து M, L, X L, double X L நாலு சைஸுமே அவைலபிளாக இருக்குது.
Okay super.
எந்த ஒரு இது எடுத்தாலுமே சிக்ஸ் டுவெண்ட்டி அறுநூத்தி இருபது மட்டும் தான். எந்த டாப்ஸ் எடுத்தாலுமே ரெண்டுமே சேர்த்து அறுநூத்தி இருபது மட்டும் தான்.
இது ரெண்டுமே சேர்த்தே அறுநூத்தி இருபது மட்டும்தான். ஸோ இதில் உள்ள கலெக்ஷன் கலர்ஸ் நான் காமிக்கிறேன். ஸோ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன், இதோட ஃபேப்ரிக் நீங்க நேரில் வந்து டச் பண்ணீங்கன்னா டெஃபினெட்லி இந்த ஒரு செட்டை நீங்க வாங்காம இருக்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு.
அதுவும் இல்லாமல் சால் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு நம்ம normal marble shawl two twenty metre இருக்கும். இது கிட்டத்தட்ட த்ரீ மீட்டர் இருக்கும் போல, அவ்வளோ லாங்காக இருக்குது. ஃபுல்லாமே சாலு ஜஸ்ட் வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும் தான், அறுநூத்தி இருபது மட்டும் தான்.
ஆமா, அறுநூத்தி இருபது மட்டும். Wow, red and black colour காம்பினேஷன்ல ரொம்ப அழகா இருக்கு பாருங்க.
எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய எல்லாருமே லைக் பண்ணக்கூடிய கலர்ஸ் தான் இந்த சாலோட இருக்கக்கூடிய இந்த மாடலு. திரும்பியுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி விரும்பி கேட்குறாங்க இந்த மாடலை.
ஜஸ்ட் ஜஸ்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும்.
சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும் தான்.
அதோட வந்த கலெக்ஷன்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துச்சாம்பா.
ஃபர்ஸ்ட் இந்த மாடல் தான் நல்லா லாங்காக ஃபேன்சியாக கொடுத்தாங்க. எந்த சாலுமே இவ்வளோ ஃபேன்சி இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதில் வந்து மாடல் தான் ரொம்பவுமே ட்ரெண்டிங்காக ரொம்ப பிடிச்ச கலரு. மூணு கலர்ஸ் இருக்குது இந்த மாடலில். வீடியோ லென்த்தியாக போகும் அப்படின்ற கண்ணுக்கு தான் சிங்கிள் கலர் மட்டும் எடுத்து காமிச்சிருக்கோம்.
ஜஸ்ட் சிக்ஸ் சிக்ஸ் டுவெண்ட்டி மட்டும்.
சிக்ஸ் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே லாங் கவுன் தான்.
ஸோ என்ன
ஃபுல்லாமே பொங்கலுக்கு வந்தக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்கும். ஃபுல்லி லாங் கவுன், செரிஃபா பிராண்டு தான். உள்ள கேம் கேனும் பேடும் அவைலபிளாக இருக்குது. Just triple eight double nine மட்டும் தான். ஆ nine eight double nine தொள்ளாயிரம் ரூபா மட்டும் தான் இந்த டாப்ஸ் எடுத்தாலும்.
eight double nine மட்டும் தான். okay, அண்ட் உள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க வியர் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பஃபியா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாம்பாம் டிசைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ நல்ல ஒரு பெரிய ஒரு இதுன்னு சொல்லிட்டு நீங்களும் அப்படியே தூக்கி காமிங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃபுல்லி சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்கும் உங்களுக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஜமிக்கிஸ் டிசைன் இருக்குங்க.
ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர்.
இது போக கேம் can வேறு அவைலபிளாக இருக்குது. அதனால தான் இது இவ்வளோ ப்ரைஸ் இது மாடலுக்கு.
Okay, eight double nine என்னப்பா எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் நாங்க காமிச்சிட்டு இருக்கோம் பாருங்க.
ஃபுல்லாமே can can eight double nine மட்டும் தான். அழகான கலர்ஸ் இந்த பாருங்க. ஃபுல்லாமே அதே சரிஃபா பிராண்டில் ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கோட கேம் can with பெல்ட்டோட அவைலபிளாக இருக்குது.
ஓகே,
இதுவுமே ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் மட்டும் தான். த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் ஸ்லீவும் வந்துடும் உங்களுக்கு, ஸ்லீவும்.
ம் Okay super. Neck pattern ஃபுல்லாமே பாம்பாம் டிசைன். எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிப் பெல்ட் வந்துருது. நெக் பேட்டர்ன் வந்து பாம்பாம் டிசைன் கொடுத்துருக்காங்க. மேல இருந்து கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு ஜமிக்கிஸ் டிசைன். அப்படியே திருப்பி காமிச்சிருவோமா?
Yes ma'am,
and பின்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துருது பாருங்க.
ஃபுல்லாமே ஒரு கூட தான் இருக்கும் உங்களுக்கு. இது போக இன்னும் கலர்ஸ் வேறு நிறைய அவைலபிளாக இருக்குது.
ஓகே, அண்ட் அகைன் திருப்பிடலாமா? ஓகே
நம்ம வந்து செலக்டட் பீசஸ் மட்டும் இப்போ நம்ம வீடியோவில் காட்டுறோம்.
ஓகே, இதோட price நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்.
Just eight double nine மட்டும்தான்.
எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு வந்து ஷால் வித் டாப்ஸ் வித் ஷாலோட ஷால்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து full and full mirror work வச்சு இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு art design. And neck pattern வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஜெல் நெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிளைனான ஒரு டாப்ஸ், கீழே வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க வித் லைனிங்கோட. இதோட பிரைஸ் என்னப்பா?
ஜஸ்ட் வந்து எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் ma'am.
Eight hundred மட்டும் தானாங்க.
Just eight hundred மட்டும்தான்.
டூ பீஸ் செட்மே சேர்த்தே டூ பீஸ் செட்மே சேர்த்தே ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும் தானா?
டூ பீஸ் செட் சேர்த்து எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான். எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
எனக்கு பர்சனலி பிடிச்சது தம்பி வச்சிருக்கிறது. இதோட கலர் பாருங்க,
இந்த மல்டி கலர் மாடலு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர்,
சேம் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். ஆரிஃபா பிராண்டு உங்களுக்கு கேம் can வந்துடும், பெல்ட் வந்துடும்.
ரொம்ப அழகா இருக்குல்ல? இதோட price எயிட் டபுள் நைன் மட்டும்தான்.
Just eight double nine மட்டும்தான். ஃபுல்லாமே த்ரீ பீஸ் செட்டு தான்.
சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்க போறோம். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ். தம்பி இப்போ ஒரு ரேட் சொல்லுவாங்க, என்ன ரேட் பாது?
ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான்.
நம்ம கா- பார்க்க போற எந்த
பேண்ட்டு டாப்பு எந்த டாப் எடுத்தாலுமே உங்களுக்கு த்ரீ பீஸ் செட் வந்து எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான்.
eight fifty three three piece set collections எதை எடுத்தாலுமே ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு.
Yes, three piece set எது எடுத்தாலுமே.
இதை பாருங்களேன், நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்துட்டு பேர்ல் ஒர்க் அண்ட் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. மேல இருந்து கீழே வரைக்குமே full and full work. And இந்த செட்டோட உங்களுக்கு வந்து ஹைலைட் பார்த்தீங்கன்னா இதோட ஷால் அப்படின்னு சொல்லுவேன். ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சும்மா செம்மையா இருக்கு. அப்படியே அடுத்த கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து நல்ல ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மேக்ஸி டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ஷாலோட லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செம்ம சூப்பரா இருக்கு. இதோட பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹேங் பண்ணிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதோட அவுட்லுக் பாருங்களேன், எந்த அளவு ஒரு ஃபிளார் இருக்கக்கூடியதுன்னு. Three piece set collection just eight fifty. And அடுத்து காமிக்கிறது வாவ், கிரீன்னாலே ஒரு அழகு தான், பாட்டில் கிரீன்னாலே. அதுல இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து ஷால் கலர் வர்றது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்க பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்மே சேர்த்தே உங்களுக்கு வந்து வெறும் எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்த colour combination totally different colour combination. And இதை வந்து நம்ம இப்படி பார்க்கறத விட இதை ஷால் இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கிறது தான் உங்களுக்கு அந்த அழகே தெரியும். எவ்வளவு அழகான ஒரு ஷால்னு பாத்தீங்களா, செம்ம சூப்பரா இருக்கு. ஷால் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜமிக்கி டிசைன் பண்ணிருக்காங்க. அப்படியே கீழ இருந்து மேல பாருங்களேன், இதோட நெக் பேட்டர்ன்ல full and full embroidery work பண்ணிருக்காங்க. பேண்ட்டும் ஷாலும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர், ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டுமே. அப்படியே வந்து என்ன பர்சனலா வந்துட்டு இப்போ எனக்கு கொஞ்ச நாளா ஒரு கலர் மேல ஒரு கிரேஸ் வந்துருச்சு, பிளாக் அப்புறம் ஆஹ் ராணி பிங்க், ஹாட் பிங்க் அப்படின்னு சொல்றாங்க புதுசா. ஸோ இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ சேம் கலர்ல எங்கிட்ட இந்த விசித்ரா மெட்டில் ஒரு டாப் கூட இருக்கும், நிறைய வீடியோஸ்லையுமே பார்த்துருப்பீங்க. ஸோ இங்க பாருங்க, நல்ல ஒரு த்ரெடட் ஒர்க், மேலேருந்து கீழே வரைக்கும் பாருங்களேன் எவ்வளோ ஒர்க்குன்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்குல்ல. இதை டட்டடாயின் அப்படிங்கிற மாதிரி இதோட ஷாலை வந்து காமிக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்றத நீங்களே பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜரி லைன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷாலை. இதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான், த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸுமே சேர்த்தே. அண்ட் இது வந்து கான்ட்ராஸ்டான ஒரு கலருங்க, Rama green with yellow colour காம்பினேஷன்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. த்ரீ பீஸ் செட்மே சேர்த்து ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி. நல்ல ஒரு கிராண்டான ஒரு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு செட் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு வந்து we neck பேட்டர்ன்ல இருக்கிறது. இது வந்து நல்ல ஒரு சாஃப்டியான ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தானே தம்பி?
எஸ், ஃபுல்லாமே சில்க் தான், cotton milk சிறு சில்க்.
silk சில்க். அண்ட் இங்க கீழே பாத்தீங்களா எவ்வளவு ஒர்க்குன்னு. அப்படி கீழே இருந்து அப்படியே மேலே பாருங்க, இதோட நெக் பேட்டர்ன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதோட ஷாலை வந்து நம்ம வந்து காமிச்சிடலாமா? இதோட ஷால்ல தாங்க இருக்கு விஷயமே. பாத்தீங்களா எவ்வளவு அழகான ஒரு ஷால்னு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க். இதோட அவுட்லுக் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்மையான கலெக்ஷன்ஸ்ங்க இது எல்லாமே. அண்ட் இங்க பாருங்க, ஸோ இதுலயுமே வந்துட்டு விசித்ரா மெட்டீரியல் ரொம்ப அழகான ஒரு கலர். அண்ட் இந்த மாதிரி டார்க் கலருக்கு உங்களுக்கு வந்து லைட் கலர்ல உங்களுக்கு வந்து ஷால் கொடுக்குறது ரொம்ப செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ரொம்ப அழகா இருக்கு.
அண்ட் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. வெறும் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல இதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு வேற ஒரு கலர் பார்த்தோம்ல தம்பி, அந்த ஒரு மாதிரி மெரூன் ரெட்டிஷ் அந்த கலர்ல பார்த்தோம்.
எஸ் மேம், அந்த maroon colour, maroon reddish colour
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளூ ஷேட் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதோட நெக் பேட்டர்ன் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு செம்மையா இருக்கு. மேலேருந்து கீழே வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு. அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அண்ட் இந்த செட் வந்து இந்த ஷாலோட பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான், த்ரீ பீஸ் செட்மே சேர்த்தே.
மட்டும்தான்.
ஸோ அப்படியே வந்துட்டு உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல ஒரு சில கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் இங்க பாருங்க. வாவ், எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்மையா இருக்குல்ல. இதை நீங்க வந்துட்டு அவுட்லுக் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. கீழ இருந்து மேல வரைக்கும் பாருங்க எவ்வளவு அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க். இந்த கலருக்கு இந்த ஒயிட் கலர் த்ரெடட் ஒர்க் செம்மையா இருக்கு. அண்ட் ஷால் வந்து ஷிஃபான் ஷால் இல்லையா, Eight fifty மட்டும்தாங்க.
Chiffon shawl. Yes ma'am.
அண்ட் இதெல்லாம் நீங்க மார்க்கெட்ல கண்டிப்பா வந்துட்டு நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த ரேட் தௌசண்ட்.
Thousand compulsory thousand மேலே தான் நீங்கள் வாங்குவீங்க.
ஆனா நம்ம துர்கா டெக்ஸ்ல எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஜஸ்ட்டு எயிட் ஃபிஃப்டி மட்டும் நம்ம
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அண்ட் ஷால் தாங்க ஹைலைட்டே, full and full zari designs வச்சு. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான ஒர்க்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சாஃப்டியான ஒரு ஃபேப்ரிக், நல்ல ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல வெறும் எண்ணூத்தி ஐம்பது ரூபாய். இங்க பாருங்கங்க, பிளாக்னாலே அழகுதான். அதுல இந்த pink with black colour combination shawl வேற எண்ணூத்தம்பது ரூபாய்க்கு அடி டக்கரா இருக்கு.
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
இது வந்து இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து ரோமன் சில்க் அந்த ஃபேப்ரிக் இது. இங்க ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜமிக்கிஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழ இருந்து மேல வரைக்கும் பாருங்க, full and full pearl and original mirror work வச்சிருக்காங்க. அண்ட் இதோட ஷால் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு. Black and pink and black colour காம்பினேஷன்ல அவுட்லுக் பாத்தீங்கன்னா தெரியும் செம்ம சூப்பரா இருக்கு. வெறும் எண்ணூத்தி ஐம்பது. இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல நிறையவே இருக்கு துர்கா டெக்ஸ்ல. அண்ட் இதுவுமே விசித்ரா மெட்டல நல்ல சூப்பரான ஒரு மெரூன் ஷேடு. அண்ட் கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பார்டர் ஒர்க். அப்படி கீழே இருந்து மேல வரைக்கும் அப்படி பார்த்துட்டே வாங்களேன், எவ்வளவு அழகான ஒரு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு செம்மையா இருக்கு. அண்ட் ஷால் வந்து பாக்குறதுக்கு பிளைனா தானே தெரியும், கிடையாது. இங்க வாங்களேன் நான் காமிக்கிறேன். பாத்தீங்கன்னா தெரியும், அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீவிங் எவ்வளவு அழகான ஒரு வீவிங் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பரான வீவிங் இது எல்லாமே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா. அந்த மெரூன் ஷேடே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கா, செம்மையா இருக்கு. பட்டர்ஃபிளைஸ் எல்லாமே அப்படியே வந்துட்டு ஃப்ளை பண்ற மாதிரி இருக்கு. அண்ட் இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய கலருமே கூட. அதுல வந்து இந்த மல் இந்த மாதிரி மல்டி கலர்ஸ்ல உங்களுக்கு வந்து பட்டர்ஃபிளை டிசைன்ஸ் வருது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து குட்டி குட்டியா ஃபுல் வச்சு ரொம்ப அழகா இருக்கு. இதோட அவுட்லுக் பாருங்களேன், இதோட கலருக்கும் இதோட பட்டர்ஃபிளை டிசைன்ஸ்க்கும் அடி டக்கரா இருக்கா. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி இல்லையா.
சிக்ஸ் ஃபிஃப்டி இதில் வந்து combo M L X L double X L நாலு சைஸுமே இருக்கு.
என்னென்ன சைசஸ்ல அவைலபிள் இருக்கு? ஓகே, எம்ல இருந்து உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே இருக்கான். ஸோ ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். இது வரைக்கும் துர்கா டெக்ஸ்ல இருக்கக்கூடிய உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிங்க. so One second கேட்டுக்கலாம், நம்மளோட ஷாப் மதுரையில எங்க இருக்கு?
Yes ma'am. நம்மளுடைய ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா நான் விளக்குத்தூணில் நாச்சியர்ஸ் இருக்குது. நாச்சியர்ஸ்லேருந்து ஒரு நாலு ஸ்டெப் வந்துமே பழைய ஏகேஎம் அது இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்ல ஜடாமுனி கோயில் ஸ்ட்ரீட் அப்படின்ற வரும். அதில் வந்தீங்கன்னா தேவாங்கர சித்திரம் காம்ப்ளெக்ஸ், அந்த காம்ப்ளெக்ஸோட அண்டர் கிரவுண்டில் தான் இருக்குது. நம்ம கடை பேர் துர்கா டெக்ஸ், கடை நம்பர் பதினஞ்சு.
துர்கா.
நம்ம ஸ்க்ரீனில் இந்த தெரிற நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும். நம்ம நியர்பைல இருந்தால் விசிட் பண்ணிக்கலாம்.
Okay, super. And இந்த வீடியோவில் வந்து பிடி- பிடிச்ச கலெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பொங்கலுக்காக சூப்பரான பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் வந்து காமிச்சிருக்காங்க. இந்த வீடியோ நாங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக ma'am.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நம்ம துர்கா டெக்ஸ் சார்பா ஹாப்பி பொங்கல் சொல்லிடலாமா?
Happy Pongal, happy Pongal, happy Pongal, அனுப்பி பொங்கல்.
happy Pongal அனைவருக்குமே ஹாப்பி பொங்கல். பாய் சொல்லிடலாமா?
பாய்.